அகிம்சவாதி.
ஓ.
அவருக்கு பேர் ஈழத்து காந்தி என்று பேர் வந்தால் சும்மா வைக்க இல்லை.
ஓ.
அவர் காந்தி மாதிரியே செயல்பட்டார், அகிம்சையை விரும்பாதவர்.
ஆ.
அப்படியான கட்சியை உருவாக்கின கட்சி இந்த தமிழரசு கட்சி. அது என்ன செய்கிறார் அவர்? ஒரு கட்டத்தில் இனி தமிழரசு கட்சி வேண்டாம்,
ஓ.
நாங்கள் முந்தி பழையபடி பொன்னம்பலத்தையும் சேர்த்துக் கொள்வோம் என்று பொன்னம்பலத்தை தலைவராக்கினார்.
ம்.
தன்னோட இனத்தலைவர் தொண்டமானையும் தலைவராக்கினார்.
ம்.
என்ன பெரியவருக்கு என்ன விசரா?
ம்.
மூன்று பெரிய த தலைவரை ஒன்று சேர்த்து தன்னுடைய தான் பேர்ந்து இயக்கின கட்சியோட ஒரு கூட்டம் பையனுக்கு ஒரு தலைவர் இருந்திருந்தால் அவருடைய அவருடைய அபிலாஷை என்ன,
அவருடைய தீர்க்கம் என்ன, அவருக்கு எதிர்பார்ப்பு என்ன?
அவருடைய எதிர்பார்ப்பு என்னென்றால், இனி என்றென்றும் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பார்க்க வேண்டியது கூட்டணி தான், தமிழர்களுடைய கூட்டணி தான்.
ம்.
காங்கிரஸ் இல்லை, பிறர் பார்ட்டி இல்லை, அப்படித்தான் அவர் செயல்பட்டது.
இல்லை, கூட்டணிக்கு இந்தியாவிலேயும் ஒரு ரெக்கக்னிஷன் இருந்தது இல்லை?
கூட்டணிக்கு இங்கே தான் இருக்கிறேன், டிஎன்ஏக்கு இல்லையே, கூட்டணி தான் இருக்கிறேன், எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்களே.
டிஎன்ஏ ஓகே. இதை கெடுக்கிறதுக்கு இதை கெடுக்கிறதுக்கு இப்போ மாவை சேனாதிராஜாவோ இப்போ சம்பந்தரோ ஆக்களையோ நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. இவைக்கு என்ன அந்த அடிப்படை நோக்கம்?
அடிப்படை என்னென்னா, சேனாதிபதி ஒரு பேராசை பிடிச்ச செட்டி.
ம்.
ஆரம்பத்தில் சொல்கிறேன் நான், முதல் முதல் நாங்கள் முனிசிபல் கவுன்சிலில் என்ன முனிசிபல் கவுன்சில் கனகாலத்துக்கு பிறகு எலெக்ஷன் நடக்க போகுதுன்ட்டு கெசட் பண்ணியாச்சு.
ம். ம்.
அந்த நேரம் சேனாராஜா யாழ்ப்பாணத்தில், ரவிராஜும் அவர்.
ம். ம்.
அப்போ நான் சென்ற அப்போ இந்த சென்ட்ரல் கமிட்டி அப்போ மீட் பண்ணையில் பொலிட் பியூரோ நான், சம்பந்தர், சேனாரா என்ன யோசப் பரதாசிங்கம், தங்கத்துரை இப்படி போன்றவர்கள் கூடி வாரான ஜோசி சொன்ன வேண்டாம் கேட்டாங்க.
ம்.
நான் ஏன் சொல்கிறேன், கேட்காடா நீ இப்போ அங்கே போகல, எத்தனையோ வருடத்துக்கு பிறகு முதல்ல ஒரு எலெக்ஷன் நடக்க போகுது, அந்த எலெக்ஷன் நாங்கள் போகாவிட்டு நீ பேருந்து அந்த சனத்திட்ட போக முடியாது என்றால், அப்போ நான் கேட்போம் மிஸ்ஸஸ் யோகேஷ் என்றவா.
ம். ம்.
நான் கேட்டேன், மிஸ் யோகேஷ் நீங்கள் கேட்குறீங்களா?
ஆ.
சேனாராஜா வேண்டாம்னா நான் கேட்குறேன் சொன்னேன்.
ம்.
அப்போ நான் சேனாராஜா கடிச்சேன், அங்கே மறுக்கட்டு பார்ப்போம்.
ம்.
சிசி இங்கே எலெக்ஷன் கேட்குறாரு, இங்கே என்ன விளையாடுறீர்கள் என்னோட, இங்கே எலெக்ஷன் கேட்குற சூழ்நிலை இல்லை. நான் ஏன் சேனா கேட்காட்டா இனி நாங்கள் கேட்கல, நான் கேட்க மாட்டேன்ட்டார்.
ஆ.
அப்போ சரி நீங்கள் கேட்க மிஸ் ஆஃபீஸர் கேட்க போகிறேன்னு அவள் வந்தால் அவள் கேட்கணும். மிஸ் ஆஃபீஸர் கேட்க நான் கேட்குறேன்டா. பின்ன ஆக்களையும் கொஞ்சம் பேரை சொல்லிட்டு அனுப்பியாச்சு. சேனாதியாட்ட எந்த லொச்சியில் இது சேனாராஜா மறுத்தால் நான் அடிமை சீட்டு எழுதிக்கிறேன் சேனாதிக்கு.
ம்.
எந்த ஹோட்டலில் சேனாதி நின்றதோ அந்த ஹோட்டலில் போய் இந்த அம்மா ஜாயின் பண்ணிக்கொண்டு அங்கேருந்து எனக்கு அடிச்சு சொல்கிறான், சேனாராஜா என்னோட கயக்கிறாரும் இல்லை, வாராக்களோட தனியாக வச்சு பேசி போட்டு அனுப்பி விட்டுடுறாரு, என்னோட பேச விடுற இல்லை, நான் என்ன செய்கிறேன்னு கேட்டேன்.
ம். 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 ம்.
நான் போகிறேன்னு போயிட்டேன் போட்டு நீ நடக்க நடக்க போட்டு சந்தை விட்டு போயிட்டேன்.
ம்.
அப்போ நான் நாமினேஷன் ஆக்களை அப்போ ஆக்கள் வேலை இல்லை, ஆக்கள் என்ன.
ம்.
அப்போ அங்கே மேலே எங்களோட பில்டிங்லேருந்து ஆக்கள் படிகள் எல்லாத்தையும் செய்து எல்லாம் பதினெட்டு பேருக்கு மேற்பட்ட ஆக்களை போட்டு லிஸ்ட்டை சிவபாலன்ட்டு அனுப்பிவிட்டேன்.
ம். ஓ.
அனுப்பிவிட இவன் நாமினேஷன் பேப்பரை கொண்டு போயிருக்கிறான். சேனாதிபதி முதல் நாளே வழிவிட்டார்.
ம்.
ஒரு தலைவன், இதான் நான் சொல்கிறேன், இந்த சேனாதிராஜா அமிர்தலிங்கத்தை சுடு உடன் தேடி சுட்டு செத்தாப்பெல்லாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அது அவரோட உள்ள ஒரு கூட பிறந்த குணம். மறுக்கட்டு பார்ப்போம். ஒரு லேடி ஒரு பா அந்த மனுஷி அனுபவம் இல்லாத மனுஷி புருஷனை பறி கொடுத்தது, துவக்கி சுட்டால சேர்த்தது. அந்த மனுஷியை நாங்கள் முனிசிபல் கவுன்சில் பிரதானமான ஒரு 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 ஸ்தாபனத்துக்கு தலைவியாக எலெக்ஷனுக்கு போடுறோம். அதுவும் நீர் வேணும் மாட்டாண்ட அப்புறம்
ம்.
போட ஏறி வந்து திருச்சி போயிட்டார் ஃப்ளைட்டில்.
ம்.
அப்போ இந்த பாம் இந்த லேடி போய் கொடுத்துருக்கா.
ம்.
ஒரு எம்பி பக்கத்தில் இருந்திருந்தால் இவ்வளோ சப்போர்ட்டாக இருந்திருக்கு மனுஷிக்கு. என்ன கொடுத்த உடனேயும் அங்கே பிளாட் திட்டம் போட்டு ரெடியாக இருந்தது.
ம். ம். ம்.
தேடி பார்த்தா அதுக்குள்ள பார்த்தால் அந்த சில பேருக்கு அந்த யூத் கன்சென்ட் டாக்குமெண்ட்ஸ் இல்லை.
ம்.
நான் ஏன் கொடுக்கிறேன்றால் நாங்கள் அனுப்பி எல்லாம் பதினெட்டு ரூபாய்க்கு மேலே.
ம்.
அந்த இடத்துல நாம் எங்கள் யூத் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிறது போய் வாங்கி புலட் மெத்த கவனமாக நின்று அது நான் புலட்டு நான் குற்றம் சொல்ல மாட்டேன்.
ம்.
அவன் நான் அவனை எலெக்ஷன் கேட்குறோம்.
ம். ஆமாம்.
அப்போ புலட் என்ன செய்யுது, போய் வடிவாக பார்த்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இந்த டிஎல்எல் நாமினேஷன் பேப்பரில் இந்த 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 டாக்குமெண்ட் இல்லை, நாங்களும் அப்ஜெக்ட் பண்ணுறோம்.
ம். ம்.
அப்ஜெக்ஷன் அப்போ ரிஜெக்ட்.
ம். ஓகே.
மனசு எடுத்து எனக்கு டெலிஃபோனில் அனுப்பி நான் என்ன செய்ய, அவெல்லாம் சுற்றி வளைக்க என்ன நாமினேஷன் இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
ம்.
நான் don't worry அதெல்லாம் சாவியம் எங்கே சித்தன் சிவபாலன் கேட்டேன். சிவாலன் எங்கேயோ போயிட்டார். சிவாலன் உடனே என்னோட கை வச்சிருக்க மாட்டேன்.
ம்.
சிவாலன் இந்த பழைய பேருந்து மேராக வந்து சூடு வாங்கி செத்தார்.
ம்.
சிவாலன் பேருந்து எங்கேயோ கரவடி எங்கேயோ போட்டு வந்து எனக்கு அடித்தேன். நான் ஏன் சிவா நான் இந்த நீலன்ட்ட போய் சொன்னேன், நீலன் எங்களோட ஆட்கள் பதினெட்டு நாங்கள் போட்ட கண்டு எல்லாரும் ஓவர் எயிட்டு. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இதை நாங்கள் வெல்லலாம். ஆனபடியால் நீங்கள் லீகலை ஈடெடுத்து தாருங்க. பின்னர் டாக்டர் ஜ ஜெயம்பதி இப்போ பிரசிடென்ஸ் கவுன்சில் இருக்கிறார், அவரோட காய்ச்சி அப்போ என்ன அவரை சந்திக்கலாம்.
ஓ. ஓ.
நான் போய் அவரோட காய்க்க அவர் சொன்னார் தனியாக என்னால் செய்யலாம். அவர் இப்போ பிரசிடென்ஸ் கவுன்சில் அப்போ பிரசிடென்ஸ் கவுன்சில் சாஞ்சக நீங்கள் ஒரு சீனியரை வைக்கணும். அப்போ யாரை வைப்போம்? ஆர்கேலஜி குணசேகரை வைப்போம். அப்போ நான் ஆர்கே குணசேகராவுக்கு என்ன கேட்க சொன்னார். கேட்டு இவ்வளோ ஃபீன்னு கேளுங்க. நான் கேட்க அவர் சொன்னார், I will want eighty thousand for the case. நான் ஏன் sir, I am a poor man, we have no funds. பின்ன சிரிச்சு போ சிரிச்சு நினைக்கிறேன். Okay man, how much you can pay?
I sir, I was we can pay forty thousand. Okay man என்று அப்படியே இப்படி ஓகே மேன். அப்போ ஃபார்ட்டி தௌசண்ட் முதல் டுவெண்ட்டி தௌசண்ட் நீளம் கொடுத்தது, அடுத்த forty thousand I had to find. நான் எங்கேயோ தேடி பிடிச்சி சேர்த்து கொண்டு எல்லாம் கொடுத்தாச்சு. பன்னெண்டு செட் நாமினேஷன் பேப்பரில் பன்னெண்டு செட் கேட்கிறார் ஜெயம்பதி. அப்போ நீலனும் நானும் மூந்தன் வந்துட்டு அப்புறம் எங்களோட இந்த அந்த அப்படி அப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணோம். அங்கேருந்து எட்டு அது பெரிய பேப்பர் நாமினேஷன் பேப்பர் எட்டு துண்டாக எடுத்து அனுப்ப ஒன்று கொஞ்சம் சிறுசு கொஞ்சம் பெருசு. அப்போ அதெல்லாம் நாங்கள் இரவிரவாக அட்ஜஸ்ட் பண்ணி பெருசாக சிறுசாக்கி சிறுசாக பெருசாக்கி எல்லாத்தையும் உண்டாக்கி ஒட்டி நாமினேஷன் பேப்பரை பன்னெண்டு அடித்து பார்லிமெண்ட்டை கொடுத்து விட்டான். பன்னெண்டு செட் எட்டு மணிக்கு கொடுத்து விட்டேன். ட்ரையல் போட்டாங்க. என்ன ரெண்டு கிழமை ஓடிட்டு என்ன இன்னும் அஞ்சு நாள் கிடக்கு. அந்த ஒரு கிழமை திங்கட்கிழமைன்ற ஒரு கிழமை, அங்கால நாலு நாள். அப்போ வழக்கெடுத்து விசாரிக்க நடந்தது. அவன் வச்சு ஃபைஸ் முஸ்தாபா, ஃபைஸ் முஸ்தாக்கு ஃபீஸ் ஒன் லேக் ஒவ்வொரு நாளைக்கு.
ம்.
அவரை கேட்டுக்கொண்டாதான் எங்களுக்கு இந்த வழக்கே அஞ்சு வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் எழுதி தந்தால் போதும். அப்போ ஃபைஸ் முஸ்தாபா சொன்னால், you are winning man, why are worried? நான் ஏன் நீங்கள் பகடிக்கணும்னா, I know you are very senior lawyer, we have we can't be that sure சும்மா சொல்லி கொடுங்க. அஞ்சு நாள் ட்ரையல் நல்லா ஆர்கே ரவிக்குமார் சார் நல்லா செய்தார். அஞ்சாம் நாள் மத்தியானம் ஆர்டர் நாமினேஷன் அக்செப்ட் பண்ண சொல்லி. அப்போ அங்கே சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழக்கிழமை எலெக்ஷன்.
ம்.
அப்போ நான் உடனே நேர டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி போய் ஒரு பத்து பேர்ட்ட பேர் கொடுத்து பதினஞ்சு பேர்ட்ட பேர் கொடுத்து கிளியரன்ஸ் அவ வர்றதுக்கு அப்போ பாஸ் எடுக்கணும், எம்ஓடி கிளியரன்ஸ்.
ஆ.
சேனாராஜா பேரும் போட்டு கொடுத்துட்டு பதினஞ்சு பேருக்கு எடுத்து வந்துட்டு நாங்கள் நின்றாக்கள் போயிட்டோம். தான் சேனாராஜா அடுத்த நாள் வந்து இறங்கினார்.
ஆ.
அடுத்த நாள் வந்து இறங்கினார். சரி என்று ஒரு கூட்டத்தை வச்சோம் க கந்தையன்ற இடத்துல. மிஸ் யோகேஷ் அங்கே நிற்கிறான். ரெண்டாவது கூட்டத்தை யோகேஷ் வீட்டுக்கிட்ட நாச்சி வேறு என்ன கையில விளையாடி. மூன்றாவது கூட்டத்துக்கு ஸ்ரீதரன் சித்தார்த்தன் சிவபாலன். சிவபாலன் நல்ல உஷாரான படியன், நல்லா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். Very nice boy, hard working, honest. உயிரை கொடுத்து நிற்பான் கட்சிக்கா. எனக்கு எங்களுக்கு ஒரு கை முறிஞ்சவன் அந்த படியன் சேர்த்தது என்ன.
ம்.
அப்போ அவன் சொன்னான், லோயர், ஆனால் நாங்கள் இந்த இந்த கூட்டத்துக்கு நோட்டீஸ் அடிப்போம். சரி அடிப்போம். அப்போ அவன் ஒரு பழக்கம் நல்ல கவிதையிலான என்னென்னு எழுதுவான். கிருன்னு எடுத்தான். என்ன மா கொழும்பு மாநகர சபை என்ன யாழ்ப்பாண மாநகர சபை தேர்தல் பிரச்சார கூட்டம் இந்த இடத்துல இத்தனாம் தேதி நடைபெறும் இடம், தலைவர் ஆ தலைவர் ஆனந்த் சங்கரி என்று பேச்சாளர் சேனராஜா அவர் தான் ப்ரெஸ்ஸுக்கு போனது. சேனராஜா மாவட்டபுரம் கோயிலில் வந்து சத்தியம் பண்ணினால் நான் அரசியலை விட்டு போயிடுறேன். அங்கே போய் சொல்லியிருக்கிறார், இது தேவையில்லை தம்பி, எது இந்த தலைவர் தேவையில்லை. அப்போ அவன் அந்த பிள்ளையும் சொல்லியிருக்கான், ஆனால் அவர் தானே தலைவர், தலைவர் தேவையில்லைன்னு வந்து இதண்டு போட்டு இல்லை தலைவரை போடத்தான் வேணும்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டோம். வந்தாங்க. அங்கே ஒரு லொஜ்ஜெலாம் தங்கியிருக்கு, அவங்களுக்கு இருக்கக்கூட இடம் இல்லையாப்பா.
ம் ம்
புதுசு கண்ண நாளைக்கு பிறகு கிளியர் பண்ணி நாங்கள் வாரோம் முதல் எலெக்ஷன்
ஓ யா யாழ்ப்பாணத்து வாவியா.
பிடிக்க. அப்போ திரு சிவாலன் எனக்கு பிடிச்ச சொல்லி இப்படி சேனாராஜா செய்தார். அவர் உண்மையில் பார்க்க போனால் நோட்டீஸ் அடிக்க போயிருக்க தேவையில்லை. அவர் என்ன தானாக தான் போனவர்.
ஆ
இது உண்மை நடந்த தம்பி. பிடிக்க பார்த்தால் நோட்டீஸ் கட்டு கொண்டு வரான், மூந்தன் எடுத்துட்டு வரான். எடுத்து பார்த்தால் ஆயிரம் நோட்டீஸ், தலைவர் இல்லை, கூட்டம் நடைபெறும், பேச்சாளர்கள் ஆனந்த சங்கரி, கந்தையா, சுப்பிரமணியன். நான் அப்படியே சொல்லிட்டு எறிஞ்சேன். என்ன சொல்லிட்டு எறிய உங்கள் தன்மையில் எடுத்து கொண்டாந்து என் பேருக்கு நேராக தலைவர் என்று எழுதினார். ஐயா என்னோட கிடக்கு, உங்களுக்கு வேணுமென்றால் தாரேன் நாளைக்கு, என்னோட இருக்கு தலைவர் அண்டு கையால் எழுதினார்.
ம்
கூட்டம் முடிஞ்சுது, வந்துட்டோம். வந்த பிறகு சொல்லிக்கிறார் யாருக்கும் அது சொன்னார சொல்லி எனக்கு தெரியாது, நான் தான் கூட எடுத்துருப்பேன்னு சொல்லி சொன்ன மிஸ்ஸஸ் யோகேஷ் புருஷன் இழந்த யோகேஷால் எடுக்க முடியல, இவரை எடுக்க முடியுமா?
ம்
அது ஆதங்கத்தையே சொன்னார்.
அதில் மிஸ்ஸஸ் யோகேஸ்வரனை புலிகள் கொண்டதுக்கு காரணம் தங்களை மீறி போய் எலெக்ஷன் நின்றதுக்காகத்தான் என்ன, அதுக்காக தான் இவருக்கும் இவர் சிவா சிவபாலனுக்கும் கொலை செய்யப்பட்டது.
ஓ இல்லை, அப்போ அப்படி இப்படி இருக்க மிஸ்ஸஸ் யோகேஷின் பாடி கிடக்கு. நான் கொஞ்சம் கதிரையில் நாலு கதிரை அடுக்கி போட சும்மா கை தலையில் கையை வச்சு எப்படி படுத்துருக்கு. சிவபாலன் வந்தான். அண்ணன் என்ன யோசிக்கிறேன், நான் இருக்கிறேன் என்ன நான் இருக்கிறேன்னு தெரியும் யோகா, நீ என்ன போடுறேன்? நான் கேட்குறேன், ஏன் பைத்திய கதை கேட்கிறேன் என்னுடைய
ம்
மனுஷிக்கு. ஓமாமா மனுஷன் என்ன கேட்குறது?
ம்
நான் கேட்குறேனே, இதுக்கு இல்லாட்டில் வேறு என்னண்டு. பின்ன சரியன்னு மனுஷன் தண்டை மனுஷன் ஜீவகாலம் மிரட்டி போய் சொல்லு அன்னைக்கு என்ன போட சொல்லியாட்டு போட்டு சிவானம் அவுட் சுட்டு போடாங்க.
ம் ம் ம்
அப்போ அன்றைக்கு ஒரு டீம் வந்தது, இந்த ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒரு நாற்பது பேர் வந்தாங்க ஒரு பஸ்ஸில்.
ஆ
அப்போ இந்த கேள்வி இது அப்போ அந்த சிவபாலன் அன்றைய காலமே அங்கேருந்து யாழ்ப்பாணத்து டெலிஃபோன் அடிக்கல எனக்கு.
ம்
அண்ணன் வைஃப்ட்ட சொல்லியிருக்கிறேன், நீங்கள் இன்றைக்கு என்னோட சாப் அங்கே விட்டு சாப்பிடுங்க.
ம் ம்
அவன் வீட்டுக்கு மேலே நாங்கள் அஞ்சாறு ஃபேமிலி ஒரு வீட்டில் இருந்தாங்க.
ஓ ஆ ஆ
அப்போ அவ நேரத்தில் சமைச்சு போட்டு அந்த வாசல் நட்டு எனக்கு கையால் காட்டுற சாப்பிட வாங்குவேன்.
ஆ
அப்போ இந்த நியூஸ் வந்துட்டு எனக்கு என்ன ஒம் ஒம் ஈ சிவபாலன் அவுட்டட்.
ஓஹோ.
அப்போ உடனே நான் அவளை வேறு பிடிச்சி லைனில் சீட்டு போட்டு கொண்டு போய் ஒடியாப்பான்னு உள்ளே போயிருக்குது. வறுமையோட மோச்சரில் போய் பார்த்தேன். வெளியில் வேறு இந்த இவங்க இந்த ஜேர்னலிஸ்ட் டீம் கேட்டாங்க, இனி என்ன இருக்குது? நான் என்னட்டி ஆள் இருக்கேன், ஒரு மாட்டேன்டா நான் இருக்கேன்.
ம். ம்.
அப்படி ஓட்டம் அப்படி ஜெவன்ட்ட கதை முடிய இதில் ரவி வேறுங்க. இது பெரிய ஒரு பாரதமான விஷயம். இதை இங்கே கேட்கணும், இதோட சம்மந்தப்பட்டது.
ஆமாம்.
ரவியை ரவி ஒரு எலெக்ஷனும் கேட்கல, நாமினேட்டு நாங்களாம் நாமினேட் பண்ணேன்.
ம்.
டெப்யூட்டி மேயராக போட்டு வச்சிருந்தேன் நான்.
ம்.
நான் சொன்னேன் மேயராக போகிறேன்னா நான் வர மாட்டேன், என்ன என்ன விட்டுருங்க.
ம்.
நான் சரி நான் போட இல்லை, நீர் டெப்யூட்டி ஆயிருவேன் ரெண்டு சாமுக்கு சொன்னேன். சாம் நாங்கள் பேந்தூர் கட்டத்தில் அவர் ஆயத்தம் ஒரு மாதம் வேலை வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
சமுத்திரம் சொன்னேன், சாம் நாங்கள் ஆளை போடாட்டால் அவனுக்கு போட்டுருவாங்க யாரையும், அப்படியே நாங்கள் ரவியாக போடுவோம். No don't worry Sangari, I have spoken to the என்ன election commission, you don't worry. நான் அப்போ இந்தியா போயிருந்தேன். எனக்கு ரவி அடிக்கும் இந்தியாவுக்கு அண்ணன் கந்தையனை எம்பியா கந்தையன் மேயர் ஆகிட்டான். ஒரு மாதமாக பாயத்து பார்த்து போட்டு அவன் கந்தையா அந்த லிஸ்ட்டில் கந்தையா டாப் the list.
ஆமாம்.
கந்தையா தெரிந்த யார் மை ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி.
ஆ.
அப்போ கந்தையா போட்டோன்னையும் சேனராஜா இவர் ரவிராஜ் எனக்கு அடித்து ஒப்பார் என்னென்ன எப்படி நடந்து போச்சு. நான் ஏன் அந்த கேக்கு கேட்க நீ தானே மாட்டேங்குது, சரி நான் வாரேன்னு விட கந்தையனுக்கு அடிக்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் காய்ச்சேன்.
ஆ.
பின் இங்கே யாழ்ப்பாணம் கொழும்புக்கு வந்து காய்ச்சேன். இந்தியாவில் காய்ச்சி கொழும்புல காய்ச்சி போட்டு சொன்னேன், கந்தையன் என்ன என்னுடைய சொல்லி நீ கேட்குறேன்றால் நான் உம்மோட ஒரு வாரம் கைவிட மாட்டேன். நீர் தான் மேயர். இப்போ மூன்று மாதத்தை பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர போகுது, ரவிக்கு வெல்லக்கூடிய சான்ஸ் இருக்குது. நீ இந்த மூன்று மாதம் இதுக்கிடையில் கந்தையன் பேட்டியெல்லாம் கொடுத்து நான் அக்செப்ட் பண்ணிட்டேன், நான் தான் மேயர், இது எங்களுடைய சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கிணத்துக்கு வரப்படாத விட்டார்.
ஆ. ஆ.
பேப்பரெல்லாம் நியூஸ் அடிக்கிட்டானே.
ஆ.
நான் ஏன் எந்த சொல்ல கேடும், தயவுசெய்து நான் எழுதி தர ஸ்டேட்மெண்ட்டை விடுவேன். நான் இப்போ கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு அமைய நான் இந்த பதவியை ஏற்க மாட்டேன்.
ம்.
நான் உமக்கு எழுதி தாரேன், நீ தான் அடுத்த மேயர்.
ம்.
இது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டா இப்போ நான் முதல் கையெழுத்து, நான் மெம்பர் இல்லை, மற்ற மெம்பர்ஸ் இல்லை, அரவிந்தன் அரவிந்தன் மெம்பர், மூந்தன் எல்லாரையும் போட்டு கந்தையன் எல்லாரும் கந்தையனும் உட்பட போட்டு, கந்தையன் இல்லை, கந்தையனுக்கு இந்த கடிதத்தை அனுப்புகிறோம்.
ஆ. ம். ம்.
கந்தையன் பெருந்தன்மையாக தான் கேட்கிறாச்சு.
ஓ.
அப்போ நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி ரவியை மேயராக போட்டாச்சு.
போகிறேன்.
ரெண்டு மூணு மாதத்தால் பார்லிமெண்ட் டிசால்வ். நம்ப மாட்டீர்கள், சேனாராயா போய் கொழும்புல அப்படி இருக்கல இல்லை, யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சி தமிழர் விடுதலை கூட்டணிக்கு என்று சொல்லி தீர்மானம். திரு சிவம்பரம் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினராகவும், கந்தையனை என்ன சேவியரை டெபுட்டி என்ன மேயரை போட சொல்லி ஃபேக்ஸ் வருது கிடைக்க நடிங்க கிடக்கு. அப்போ சேனாதிக்கு தெரியும் என்ன ஒரு எவ்வளோ ஒரு பெரிய பாரதூரமான இருக்கிற இருபத்தஞ்சி சங்கம் கந்தையன் ஆக்களால் வந்துட்டு சிவானைக்கு என்ன என்ன ஏசி எங்களுக்கு கிடைச்ச வருஷ வாய்ப்பை கெடுத்து போட்டீங்கன்னு. அப்போ அதை எல்லாம் சமாளிக்க கொண்டு கந்தையனை கந்தையனை மேயராக போட்டாச்சு. அப்போ கந்தையனை மேயராக போட்டால் ஆண்டனி எனக்கு மாறு, ஆண்டனி பழைய டெபுட்டி மேயர் யார் ஜாஃப்னா எனக்கு மாறு தானே.
ம் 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 ம்
அதுக்காகத்தான் நான் கொண்டு வந்தேன் கந்தையனை. அந்த அவரை
ஆ
உங்களுக்கு விளங்க ஒரு விஷப்பாம்பு பாருங்க என்ன.
ஆ.
ஆ இந்த இது இல்லைன்னு இந்த நான் சொன்ன கதையெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதி தரட்டுக்கு எனக்கு கோயிலுக்கு சத்தியம் பண்ணிட்டு நான் விட்டுடுறேன். அப்போ கந்த அதுக்கு பிறகு இந்த சேவியர் எனக்கு மாறு, அவருக்கு வெளியிறார் எலெக்ஷனுக்கு. அதுக்காகத்தான் நான் செய்ததும் என்ன கந்தைய சேனராயா யோசிக்கும் ஒரு தலைவன் அல்ல அவன். தலைவன் ஒரு எங்கள்கிட்ட ஒரு கேண்டிடேட் நாமினேஷன் கொடுக்க விட்டு யார் வந்த பிறகு நான் தான் பட்டு கிழிச்சிருப்பேன்னு சொல்கிறேன். வேறு ஒரு மேயராக வந்தால் போல் உரிமையை தன் உரிமையோடு எடுத்த வாக்களால் மேயராக வந்தானே முட்டுக்கட்டை போட்டு யார் ஒருவரை கொண்டு வரேன். இதில் என்ன நியாயம் கிடக்கு? சேனராஜா செய்த சரியா?
ஆனால் சேனாதிராஜா வே இது நான் அறிஞ்ச மாதிரியான ஒரு கதைகளை தான் உங்களுக்கு கேட்கறது உண்மை தெரியாது. அமுதலிங்கத்தின் கொலைக்கு பின்னாலேயும் சேனாதிராஜாவை கதைக்கப்படுறேன்.
நான் ஒன்று சொல்லுவேன், நான் எத்தனை கேட்டுட்டேன், கிரீனா கேட்க இல்லை. அதை கமிஷனை விசா விசாரிக்க சொல்லி ஏன் சம்பந்தர் கேட்க இல்லை? அவங்க கேட்ட குடும்பமே கேட்டுக்கு விசாரிக்க சொல்லி இந்த கொலையை.
ஆ
அன்றைக்கு கூட யாரோ பேசியிருக்க அந்த அவன் இந்த இமைக்கிறைகளுக்கு முன்னுக்கு போல் பேசியிருக்கார், போல் சத்யசீலன் பேசியிருக்கார் என்றால் அவருடைய ஒரே ஒரு கவலை, ஒரு பெரிய ஒரு கவலையோடு போகிறா, தன் புருஷன் யார் கொண்டான்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி சொல்லி.
போல் போல் சத்தியநேசன் பேசிக்க. ஆ ம்
ஒரு நாள் பார்லிமெண்ட்டில் இருந்துக்கிறார் இத்தனை நாள் இத்தனை வருஷம்.
ம் ம்
ஒரு நாள் பார்த்து இந்த அமுதங்க அவருடைய கொலையை ஏன் விசாரிக்க சொல்லி அவர் கேட்கல. நான் கேட்டுக்கிறேன்.
ம்
அப்போ அவர் செய்து நான் சொல்ல வரையில்லை. அவர் சொல்லிப்பாங்க, தம்பி உன்னையும் போட்டுருவோம், நீ பயம் மூடிக்கொண்டு.
ம் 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 ம்
அப்படி தான் நின்றுட்டேன். இப்போ நான் முதல் சொன்னேன், ஒரு எம்பி ஒரு ஆளை ஹேண்ட் ஓவர் பண்ணவங்களாண்டு படியலை இல்லை வேறு
ஆமாம் புளியல்.
கொட்டம்மா
போட்ட
அப்படி நடந்திருக்கலாம் தானே.
ஓ
இவர் செய்த நான் சொல்ல வரே இல்லை, இவரை மறைச்சிருக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
நான் தங்கத்துரைன்ற மேடை, அமுதற்ற மேடை, கிங்ஸ் ராயநாத் இந்த மூன்று மேடையும் விசாரிக்க சொல்லி திருப்பி திருப்பி எழுதி போன ஜனாதிபதிக்கு பிரைம் பிரைம் மினிஸ்டருக்கு பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ரிப்ளையும் கிடையாது.
ம் ம்
அப்போ இது என்ன என்ன கூட்டு முயற்சியாக இந்த கொலையால்?
ம்
அவர் பிரைம் மினிஸ்டர் பயப்படுறாரு. ஏன் பயப்படுறாருன்னா அவருக்கு த தன் இவன் ஓட்டு இல்லாமல் போயிடும் பயப்படுறார் புள்ளியர்.
ஆஹா.
இது பாருங்க, இந்த மக்களுக்கு நான் இந்த இந்த சந்தர்ப்பம் சொல்லக்கூடியது, ஒரு காலமும் ஒரு பொய்யும் சொல்லாதவன் நான். நீங்கள் என்ன ரிஜெக்ட் பண்ண பின் நான் கவலைப்படையில்லை, எனக்கு சந்தோஷம். ஏன்னா நீங்கள் என்ன ரிஜெக்ட் பண்ணீங்க தான் எனக்கு ஒரு அவார்ட் கூட கிடைக்கும், அது வேறு விஷயம். பொய்யர்கள் ஏன் நம்புறீர்கள்? தெரியுதா என்ன பொய்யர்கள்? வாயை திறந்தால் பொய். சிலர் அவன் சில பேர் தானே, அவன் செல்லு தானே அரங்குகிறது. ஏன் கேட்கக்கூடாது இந்த என்ன அவன் கொலையும் கிங்ஸ்ராயனத்தின் கொலையும் தங்கத்துறையின் கொலையும் விசாரிக்கையில் ஏன் கேட்கக்கூடாது?
ம்
சும்மா புரியல இல்லை புரியலை புரியலை விசாரிக்க சொல்லி நீங்கள் கேட்ட முழுக்க முழுக்க தப்பில்லை. புரியலை சாட்டி தானே பதவிக்கு வந்த நீங்கள் ஏன் இந்த புரியலை விசாரிக்க சொல்கிறீர்கள்?
ம்
இவன் தான் சொன்னது.
ம் ம்
சுமந்தன் சொல்லிக்கிறார், கூடுதலாக மக்கள் கொல்லப்பட்ட புரியால் என்னென்ன கிடக்கு டாக்குமெண்ட் சொல்லிக்கிறார்கள்.
ஆம். ஆ சொல்லிக்கிறோம்.
ஒத்துக்கொள்ளியெல்லாம் இல்லாட்டி காரணம் நான் டாக்குமெண்ட் நான் போய் என்ன அப்போ அந்த டாக்குமெண்ட்டுக்கு பொறுப்பான விசாரிக்கிறீங்க?
ஓம் ஓம். ஓ
ஆட்சேபித்தனமா இல்லையே. விடுதலை புலிகள் தான் கூட தமிழ் மக்களை கொண்டான்னு சொல்லி சொல்லி போட்டு
ம்
மறியலில் இருக்கிறவன் இங்கே ஏற்றி விசாரிக்கன்னு சொல்லிக்கல எங்கேருந்து போச்சு வேண்டாம் மனசாட்சி
ம். இல்லாட்டி இந்த புலிகள் இப்படியான தந்திரோபாயமான கொலைகளை மற்றவர்களையும் பாவிச்சு தனக்கு விரும்பாதவர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வராமல் இருக்கிறவர்களை கொலை செய்கிறதுமான இந்த புலிகள் சம் புலிகள் நடத்தையை இவர்கள் கெட்டித்தனமாக பாவிச்சு தங்களை ப்ரொமோட் பண்ணியிருக்கணும்.
தங்களுக்கு சாதகமாக அண்டையிலேருந்து கிங்ஸ் ராயநாயகத்தின் குறையும் அதுதானே. கிங்ஸ் ராயநாயகன் ஒரு ஆளை கொல்லுது, கிங்ஸ் ராயனத்தை கொள்கிறாங்க, ஒரு யாரோ கொள்கிறாங்க, யார் கொண்டாண்டு வேண்டாம்.
ம் ம் ம்
கிங்ஸ் ராயனத்தை எம்பியா வந்தேன்னா அதை கொண்டது.
ஓ
அந்த கிங்ஸ் ராயனத்தின் இடத்துக்கு இன்னொரு வந்தவர் தானே, அப்போ ஏன் அவரை கொல்ல இல்லை?
ஓ ம் ம்
அப்போ அவருக்காகத்தான் செய்த மாதிரி தானே இருக்குது பார்க்க.
ம் ஓம்
சொல்கிறேன், எந்த லாஜிக் விளங்கும். ஒரு தரம் பெறக்கூடாதுன்னு சொல்லியிருந்தால் இந்த ஒரு தரம் விட்டுருக்கக்கூடாது.
ம்
தங்கத்துரை கொலை பண்ணி போட்டு இது அதுக்கு பிறகு ஒரு கொலை பண்ண இல்லை.
ம்.
Give me one.